இதில் வந்து இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு சின்ன பூண்டு, ஒரு பூண்டு போட்டிருக்கேன். இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுறேன். இது கூடவே ஒரு தக்காளி பழமும் இருக்குது, அதையும் சேர்த்துடுறேன். தக்காளி இந்த அளவு நல்லா மசிஞ்ச பிறகு இதை தனியாக வெளியே எடுத்து வச்சிடுறேன். அதே பேனில் இதில் வந்து பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூணையும் உள்ளே போட்டுடுறேன். சின்ன வெங்காயம் இந்த அளவு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து அரை கிலோ சிக்கன் செய்ய போகிறேன். ஸோ இந்த அளவு சின்ன சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு காமிக்கிறேன். இப்போ அரை கிலோ சிக்கனை வந்து உள்ளே சேர்க்குறேன். நான் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் உள்ளே சேர்த்துருக்கேன் ஏற்கனவே. இதில் எந்த மசாலாவும் சேர்க்கலை. வெறுமையாக இந்த சிக்கனை ஒரு 5 நிமிஷம் இப்படி சிம்மை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சைடு வந்து கேசரி செய்கிறதுக்காக பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறேன். நெய் நல்லா காஞ்சோடனே கொஞ்சம் கிஸ்மிஸும் கொஞ்சம் முந்திரியும் உள்ளே சேர்க்குறேன். இந்த சைடு வந்து சிக்கன் வெந்துட்டுருக்கு. முந்திரி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இப்போ மாற்றி வச்சிடுறேன். சிக்கன் இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறின பிறகு இது கூட மஞ்சள் தூள் வந்து 1 ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போடுறேன். கூடவே சிக்கன் மசாலா வாசனைக்காக கொஞ்சம் போடுறேன்.
இந்த பிராண்டு தான். இது வந்து சிக்கன் கடையிலே கிடைக்கும். ஸோ இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அது கொஞ்சம் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை, இப்போ தான் மசாலா சேர்க்குறேன். உப்பு போடலை இன்னும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சிக்கனை சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணும்போது ஜூஸ் இறங்கி கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதல்ல மசாலா போடுறத விட ஃபஸ்ட்டு சிக்கனை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலா போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் உப்பு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைக்க போகிறேன், தண்ணி எதுவும் ஊற்றாமல். எனக்கு வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி தான் வேணும். ஸோ நான் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுறேன். ஊற்றி சிக்கனை வேக வைக்க போகிறேன். உப்பு போட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். இங்கே சிக்கன் வேகிற கேப்பில் கிஸ்மிஸ் முந்திரி வறுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ரவையை வறுக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் ரவை வந்து எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். இதில் ஏற்கனவே கொஞ்சம் நெய் இருக்குது. ஸோ இது கூட நான் கொஞ்சோண்டு ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்க போகிறேன். அப்படி சேர்க்கும்போது வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் சேர்க்கலாம். சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து க்ரீமியாக இருக்கும். அதனால தான். ஸோ நான் நெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நெய் வந்து கேசரி கிண்டி முடிக்கும்போது நான் சேர்ப்பேன். ஸோ நான் இதில் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ண போகிறேன் ரவையை. ரோஸ்ட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஒரு 5 to 7 minutes roast பண்ணோன்னே நல்லா ஸ்மெல் வரும். ஸோ நான் அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தண்ணி அளவு என்னன்னு சொல்கிறேன். இப்போ ரவையை வந்து வறுத்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அப்போ கொஞ்சம் உப்பு லைட்டாக. ஃபுட் கலர் வந்து நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன். அதையும் நான் இப்போவுமே சேர்த்துருவேன். தண்ணி நல்லா பாயில் ஆனோடனே நான் இதில் வந்து ரவையை சேர்த்துட்றேன். ரவை நல்லா பாயில் ஆனோடனே இதில் 1 கப் சர்க்கரை போடுறேன். 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை போடுறேன். ஸ்வீட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் 1 கப்புக்கு 1 கப் சர்க்கரை போடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு காமிக்கிறேன். கேசரி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் இருந்துட்டு அப்புறம் நான் இறக்கிடுவேன். தேவையான அளவு நெய்யும் சீனியும் போட்டாச்சு. சிக்கன் குழம்பு இந்த அளவு ரெடி ஆகிருக்கு. இப்போ இது கூட நான் வறுத்து வச்சுருக்க தேங்காய், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி இது அவ்வளோத்தையும் போட்டு நான் உள்ளே போட போகிறேன்.
வறுத்து அரைச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே மல்லித்தழை ஊற்றி இறக்கிடலாம். மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பராக கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் ஊற்றிக்கோங்க. நான் எனக்கு நெய்யோட அளவும் சர்க்கரையோட அளவும் போதும். ஸோ ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ சாப்பிட்லாம். சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.